Welcome to Nithya Veetu Samayal. இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம கோதுமை களிக்கு ரொம்பவுமே டேஸ்டியான கொள்ளு சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு அரை கப் கொள்ளு சேர்த்து கொஞ்சமாக ஆயில் விட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. இது கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலர் வந்திருக்கணும். இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வறுத்து எடுக்கிறதையெல்லாம் ஆற வச்சு தாங்க அரைக்க போகிறோம். அதனால் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி 7-8 வரமிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அதே கடாயில் அரை ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை இதையும் சேர்த்து நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. இது கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் வறுத்து இதையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதே கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டு 3 பல் பூண்டு, அரை கப் சின்ன வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் தக்காளி, கொஞ்சமாக புளி சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் வதக்கி இதையும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஓரமாக வச்சுடுங்க. இப்போ நம்ம இதை அரைச்சிடலாங்க. எடுத்து வச்சுருந்த மிளகாய், வறுத்து வச்சுருந்தது இதையெல்லாம் சேர்த்து பவுடராக ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட அரை கப் தேங்காய் சேர்த்து சால்ட் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்க்கவே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குதா? இப்போ ஜாரில் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுடுங்க. எப்பவும் போல் இதுக்கு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. அதுக்கு குட்டி கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம அந்த சட்னிக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான கொள்ளு சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.